தமிழக அரசு பஞ்சு மிட்டாயை தடை பண்ணாங்க. பஞ்சு மிட்டாயை தடை பண்றீங்களே, அதோட ஒரு கொடூரமான கொடுமையான சாராயத்தை எப்பயா தடை பண்ண போறீங்க நீங்க? அதெல்லாம் உங்க கண்ணுல தெரியலையே. இந்த கஞ்சா சம்பந்தமாக முதலமைச்சர் அவரிடம் 3 முறை நேரிலே சந்தித்த நேரத்தில் நான் கெஞ்சினேன். நான் முதலமைச்சர் கெஞ்சின, உண்மையிலே நான் கெஞ்சினேன். என்னன்னு, ஐயா எப்படியாவது இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், உங்க தலைமையில மாதம் மாதம் ஒரு கூட்டம் நடத்துங்க, மாதம் மாதம் நடத்தி காவல்துறையை கண்டிப்புடன் நடந்துக்குங்க. ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு பொட்டலம் கஞ்சா எங்கேயும் விற்க முடியாது. தெரு தெருவா, வீதி வீதியா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா, கல்லூரி கல்லூரியா இங்க வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க. வகுப்புல போய் உட்காந்துட்டு இருக்கிறான் போதையில. அப்படி என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் சொல்றது கல்லூரி பிள்ளைங்கள்ல, பள்ளிக்கூடத்தை படிக்கிறவங்க என்ன பிள்ளைங்க இதுல பாதிக்கப்படுறாங்க. 3 தலைமுறைகளை மதுவால் அழித்து விட்டீர்கள். இப்பொழுது கஞ்சாவால் அடுத்த தலைமுறையும் அழித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட வலிக்கலையா? என் மனசுல மனசாட்சி இருக்குதே இல்லையா உங்களுக்கெல்லாம்? எங்களுக்கு வலிக்குதுயா, எங்களுக்கு வலிக்குது. அதான் எங்களுக்கு பிரச்சனையே அதுதான். உணர்வுபூர்வமா நாங்கள் அரசியல் செய்கின்றவர்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள். நீங்க வியாபாரத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.